ஸோ இன்றைக்கி நம்ம AMRUT Surbee பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஸோ இது வந்து ஃப்ரீ கான்செப்ட் தான், நல்லா சம்பாதிக்கலாம். டீம் கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய மக்கள் ஜாயின் பண்ணிட்டு வராங்க. நிறைய மக்கள் இணைஞ்சனாலே என்னவோ தெரியல, ஆப் ஸ்லோவாக இருக்குது, சரிங்களா? ஏன்னா வந்து வெப்சைட் வந்து தாங்களா ரெடி பண்ணிகிட்டு இருக்கணும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ கூட மறுபடியும் ஸ்லோவாக தான் இருக்குது. ஆனால் வந்து ஓப்பன் ஆகுது, வீடியோஸ்லாம் ப்ளே ஆகுது. நமக்கு தேவையான வீடியோஸ் வந்து கொடுக்குறாங்க இந்த கம்பெனி. அதாவது ரியல் ஆட்ஸ், இங்கே இடத்துல இந்த இடத்துல போய் வாட்ஸ் வாட்ச் வீடியோஸ்னு சொல்லி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வீடியோஸ் ஓடும். அதை ஃபுல்லாக பார்க்கணும், ஓகேவா? நடுவில் நடுவில் எஸ்ன்னு கேட்பாங்க, கொடுக்கணும். கொடுக்க முடியும்னா மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து தான் நீங்கள் பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும், சரிங்களா? ஸோ கரெக்டாக வீடியோஸ் பார்த்துருங்க. ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் தான் வீடியோ பார்க்க போகிறீங்க, ஓகேவா? ஸோ பேசிக் பிளானில் இருக்கேங்க நான், ஓகேவா? பேசிக் பிளானில் அறுநூற்றி தொண்ணூறு ரூபா பிளானில் இருக்கேன் நான். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு வீடியோ, ஒரு வீடியோவுக்கு அஞ்சு ரூபா. ஸோ வீடியோ வாலெட்டில் நான் கம்மியாக தான் இருக்கும். ரெஃபல் ஏர்னிங்ஸ்லாம் அதிகமாக வந்திருக்கு. ஸோ நீங்கள் ரெஃபல் கொடுத்தீங்கன்னா ஒரு ரெஃபலுக்கு பாஞ்சு ரூபா. அவங்களும் டெய்லி வீடியோ பார்த்து ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கும் டெய்லி வந்து ஒரு ரூபா வந்துகிட்டே இருக்கும். நான் வந்து பேசிக் பிளானில் இருக்கனால, ஸோ பேசிக் பிளானில் யாரெல்லாம் மூவ் ஆகி வீடியோ பார்க்குறாங்களோ எனக்கு மூணு ரூபா வந்து இதில் டெய்லி ஆட் ஆகிட்டே இருக்கும், சரிங்களா? வீடியோ பார்த்தா நமக்கு வந்து வருமானம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ எல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஃப்ரீ கான்செப்ட்டை நிறைய பேர் வந்து அலட்சியமாக நினைக்கிறீங்க. நான் ஃப்ரீ கான்செப்டே இங்கே பாருங்கள், எட்டாயிரத்தி நூறுரூவா வந்து விட்ராவே பண்ணி காமிச்சிட்டேன், சரிங்களா? மொத்தமாக எட்டாயிரத்தி எட்டாயிரத்தி நூறுரூவா வந்து விட்ரா பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இங்கே இன்னும் இருக்குது அமௌண்ட்டு, இதை நான் காட்டுறேன் பாருங்கள், சரியா? ஸோ நான் வந்து இப்போ விட்ரா வாலெட்டில் மணி இருக்குது, அதை கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். இந்த இந்த இடத்துல கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துக்கு ஃபஸ்ட்டு மூவ் பண்ணிக்கணும் நீங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பேங்க்னு வரும். இங்கே வந்து நீங்கள் மூவ் பண்ணிக்கணும் விட்ரா வாலெட்டுக்கு, சரியா? ஸோ இங்கே அமௌண்ட் வந்துச்சுன்னா இதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும், சரியா? அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ நம்ம மூவ் பண்ணி வச்ச அமௌண்ட்டு இங்கே ப்ளஸ் காட்டிகிட்டு இருக்கா. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நான் வந்து மூவ் பண்ணேன், அதை காட்டிகிட்டு இருக்கு. இங்கே ட்ரான்ஸ்ஃபர் டு பேங்க்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு முறை என்டர் பண்ணுறதா இருந்தால் உங்கள் பேங்க் டீட்டெயிலாம் கொடுக்கணும். ஆதார் நம்பர், பேன் டீட்டெயிலு எல்லாமே கேட்கும். PAN card detail, Aadhaar number, உங்கள் பேங்க் டீட்டெயிலாம் கேட்கும். அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணி ஒன் ருபி போட்டு வெரிஃபை பண்ணுவாங்க. ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆகும் வெரிஃபை ஆக, சரிங்களா? அதுக்கப்புறமா நீங்கள் அதுக்கப்புறமா தான் நீங்கள் விட்ராவல் பண்ண முடியும், சரிங்களா? ஓகே, நம்ம வந்து இப்போது ரெண்டாயிரத்தி ஐநூறுவா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். நான் பேங்க் டீட்டெயிலாம் அட்டாச் பண்ணி வச்சிட்டேன். இப்போ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுற பாருங்கள். அதை கிளிக் பண்ணால் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும், சரியா? ஸோ இந்த இடத்துல நம்ம சிம்பிள் கொடுத்தாங்கன்னா அதை கிளிக் பண்ணி நம்ம அக்கௌண்ட் நம்பர் லிங்க் பண்ணி வச்சுருப்போம். அதாவது கம்பெனி வந்து வெரிஃபை பண்ணிட்டாங்கன்னா நம்ம அக்கௌண்ட் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆகும். இந்த அக்கௌண்ட் நம்பர் ஷோ ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூறுவா நம்ம வந்து விட்ரா கொடுக்க போகிறோம். ஏன்னா நான் வந்து இங்கே பாருங்கள், எனக்கு வந்து இந்த பேசிக் பிளானில் இருக்கனால எனக்கு வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒன்ஸ் தான் விட்ரா பண்ண முடியும், ஓகேங்களா?
அந்த அட்ரஸ்க்கு வந்து கொரியர் அனுப்பி விட்ருங்க, சரிங்களா?
நான் வந்து முன்னாடியே வீடியோ போடாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நாலாம் தேதி விட்ரா எடுத்தேன்.
அந்த கொரியர் பேப்பர் இருக்கும் இல்லையா, அதில் வந்து டாக்குமெண்ட்டை வந்து மடித்து போட்டு நீங்கள் உங்களோட அட்ரஸ் எழுதுவீங்க.
இங்கே பாருங்க, நாலாம் தேதி நான் ஆயிரத்தி எட்நூறுவா எனக்கு வந்து அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துச்சு. அந்த வீடியோ ப்ரூஃபும் நான் போட்டிருப்பேன், பேமெண்ட் ப்ரூஃப்லாம் போட்டிருப்பேன்.
அப்புறம் டூ அட்ரஸ், அதாவது கம்பெனி அட்ரஸ் போட்டு கம்பெனிக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன்.
ஆயிரத்தி எட்நூறுவா மூணாம் தேதி பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து என்னால் விட்ரா பண்ண முடியல.
அவங்க ஃபோன் நம்பரையும் போட்டு நீங்கள் கொரியர் ஆஃபீஸில் போய் சென்ட் பண்ணி விட்ருங்க, சரியா?
அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் பண்ண முடியுது, ஓகேங்களா?
ஃபிஃப்டி ருபீஸ் கேட்பாங்க. இது.
ஸோ நாம் வந்து இன்றைக்கி பண்ண போகிறோம் ஆயிரத்தி எட்நூறுரூவா. எவ்வளோ பண்ண முடியும் அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான். இந்த பிளான் உள்ளவங்க மேக்ஸிமம் மாதத்துக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ ஆயிரத்தி எட்நூறுவா ஆல்ரெடி பண்ணிட்டேன். இன்னும் ஆயிரத்தி எழுநூறு தான் நான் என்னால் பண்ண முடியும். ஸோ அதனால் ஆயிரத்தி எழுநூறுவா நான் வந்து விட்ரா கொடுத்தேன். ட்ரான்ஸ்ஃபர் டு பேங்க் அக்கௌண்ட் கொடுத்தேன். இங்கே பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லின்னு சொல்லி வந்துருச்சு. ஓகேவா? Your request successfully சப்மிட்டட்னு சொல்லி வந்துருச்சு. கண்டினியூ கொடுத்தா அவ்வளோதான். நமக்கு வந்து இங்கே பாருங்கள், ஆயிரத்தி எழுநூறுவா வந்து இங்கே மைனஸ் ஆகிடும். ஓகேவா? இங்கே வந்து மைனஸ் ஆயிடுச்சா? இது வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நாளை நாளை ஈவினிங்குள்ளே வந்துடும். ஸோ இன்றைக்கி நான் விட்ரா கொடுத்துருக்கேன். இன்றைக்கி ஈவினிங் ஈவினிங்கே வந்துச்சுன்னா வீடியோ போடுறேன். அப்படின்னா நாளைக்கு ஈவினிங்குள்ளே வந்துடும். ஓகேவா? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நமக்கு வந்து வந்துடும் சொல்லியிருக்காங்க. நாளைக்கு ஈவினிங்குள்ளே நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கு முன்னாடியே வந்துச்சுனாலும் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னோடய டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலை தான் நான் முக்கியமாக எல்லாமே ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? டெலிகிராம் சேனலையும் சரி, வாட்ஸ்அப் சேனலையும் சரி, அதில் தான் முக்கியமாக நான் ஷேர் பண்ணிகிட்டு இருப்பேன். அதே மாதிரி நம்மளோட ஸ்டேட்டஸில் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம நம்பர்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட டெலிகிராம் சேனலை நீங்கள் என்ன ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் நாங்கள் ஷேர் பண்ணிட்டே இருப்போம். நிறைய பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டான ஒரு கான்செப்ட். ஃப்ரீ ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பு. அண்ட் நிறைய பேர் விட்ரா பண்ண முடியாமல் தவிக்கிறீங்க. ஓகே, சொல்லித்தர விஷயத்த முழுசாக கேட்டிங்கன்னா விட்ரா பண்ணலாங்க. ஓகேவா? முதல்ல மாதிரி இந்த வாழ்க்கையில் டேரெக்டாக நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை ஆட்டோமேட்டிக்காக. இப்போ நம்ம தான் இந்த இதை கிளிக் பண்ணி இங்கே வந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஓகேவா? அதுக்கப்புறமா தான் நம்ம இதுக்குள்ளே போயிட்டு bank transfer to bank account enable ஆகும். இதை கொடுத்து நீங்கள் வெரிஃபை பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நீங்கள் இது பண்ண முடியும். சரிங்களா? அதே மாதிரி தான் இது மூணு ஆப்ஷன் இருக்குது. இது வீடியோ வால்ட்டு, ரெஃபல் ஏர்னிங்ஸ். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இது ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் இதுக்கு மணி ட்ரான்ஸ்ஃபர் நீங்கள் தான் பண்ணணும். அது முதல்ல ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக ஆச்சு, இப்போ நீங்கள் தான் பண்ணணும். சரிங்களா? நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை கிளிக் பண்ணி இந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் டு பேங்க் கொடுத்து உங்கள் டீட்டெயிலாம் ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணீங்க அப்படின்னா வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு விட்ரால் வந்து எனபிள் ஆகிடும். சரிங்களா? ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆகும், அதுக்கப்புறம் தான் எனபிள் ஆகும். ஓகேங்க, நம்ம கொடுத்தாச்சு. ஸோ தவறாமல் வீடியோ பாருங்கள். நிறைய பேர் அலட்சியமாக நினைக்காதீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதம் இன்கம் வந்துட்டுருக்கு. ஒரு நாளைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் இந்த வாலெட்லேருந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணல. இந்த மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா இருக்குது. ஓகேவா? இது வந்து அடுத்த மாதத்துக்கு எனக்கு யூஸ்ஃபுல் ஆகும். ஒட்டு மொத்தமாக நான் வந்து இந்த பிளானில் மூவாயிரத்தி ஐநூறுரூவா விட்ரா கொடுக்க முடியும். அடுத்த மாதம் நான் மே மாதம் கொடுக்க போகிறேன் அடுத்த விட்ரா. சரிங்களா? இப்போ வந்து இருபத்தி ரெண்டாம் தேதியா இன்றைக்கி கொடுத்தாச்சு. அடுத்த பாஞ்சு நாள் கழிச்சு நான் இந்த அமௌண்ட்டை விட்ரா கொடுக்க போகிறேன், வீடியோ போட போகிறேன். சரிங்களா? பயன்படுத்திக்கோங்க. இலவசமாக ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். இதில் வரக்கூடிய ஆட்ஸ் எல்லாமே ரியல் ஆட்ஸ். சரிங்களா? ஸோ நிறைய பேர் தெரியப்படுத்துங்க. ரெஃபரல் இன்கம் மூலிமா நல்லா சம்பாதிங்க. ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.